ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் நம்மை அறிவோம், அத்தியாயம் 13. உணர்மனமும் முழு மனமும். நமது வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் ஏதாவது ஒரு வடிவத்தில் நாம் சில பிரச்சனைகளை எதிர்கொண்டாக வேண்டியுள்ளது. சில பிரச்சனைகள் முடிந்து போனாலும் கூட அதனுடைய தாக்கம் மட்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அத்தகைய சந்தர்ப்பத்தில் சிந்தனை, தாட் என்றால் என்ன, சிந்தித்தல், திங்கிங் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ளும் போது அந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் எளிதாக வெளியே வந்துவிட முடியும். ஆனால் சில பிரச்சனைகள் முடிந்து போன பிரச்சனையாக முடிந்து விடாது. அது தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கும் ஒரு தொடர்கதையாகவே அமைந்திருக்கும். அப்படி தொடர்கதையாக தொடரும் பிரச்சனைகளை எதிர்கொள்ள உணர்மனம் என்றால் என்ன, முழு மனம் என்றால் என்ன என்ற அணுகுமுறையையும் நாம் புரிந்து கொண்டாக வேண்டும். மனம் அல்லது மனது என்று நாம் பொதுவாக கூறுகிறோம். ஆனால் அதனை சாஸ்திரங்கள் மனம் என்ற பொது பெயரிட்டு அழைப்பதில்லை. சாஸ்திரங்கள் அதனை அந்தக்கரணம், அகக்கருவி என்று அழைக்கின்றன. இந்த அந்தக்கரணம் என்பது என்ன? இந்த அந்தக்கரணம் 4 பகுதிகளாக அமைந்துள்ளது. அவை முறையே மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்பவை ஆகும். இவை பற்றியும் நாம் தெரிந்து கொள்வது நமது பயணத்துக்கு மிகவும் அவசியமானதாகும். இவற்றுள் முதலாவதாக அமைந்திருக்கும் மனம் எவ்வாறு செயல்படுகிறது? நாம் ஒரு அரசு ஊழியராக பணியாற்றுவதாக வைத்துக்கொள்வோம். ஒரு பொது பண்டிகைக்காக திங்கள் முதல் வியாழன் வரை 4 நாட்கள் பொது விடுமுறை விடப்படுகிறது. 2 சனி ஞாயிறுகளை சேர்த்தால் 8 நாட்கள் விடுமுறை கிடைக்கின்றன. இடையில் உள்ள வெள்ளிக்கிழமை மட்டும் லீவு போட்டால் போதும், நமக்கு மொத்தம் 9 நாட்கள் விடுமுறை கிடைக்கிறது. இந்த விடுமுறையை நாம் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது என நாம் சிந்திக்கின்றோம். ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளலாம் என்று நமது மனம் ஆலோசனை வழங்குகிறது. ஆலோசனை வழங்கிய நமது மனம் அதோடு நின்று விடுவதில்லை. அது இன்னும் ஒரு ஆலோசனையையும் வழங்குகிறது. நாம் நம்முடைய கிராமத்துக்கு சென்று பல வருடங்கள் ஆகிவிட்டன. அங்கே சென்று நமது பழைய வீடு மற்றும் சொத்துக்களை பார்த்து வரலாம் என்று அது இன்னும் ஒரு ஆலோசனையையும் கூறுகிறது. அந்த மனம் அதனோடு நிறுத்தி கொள்ளாமல் மேலொன்றையும் கூறுகிறது. நமது வீட்டில் சில ரிப்பேர் வேலைகள் பாக்கியாக உள்ளன. இந்த விடுமுறையில் அவற்றை நாம் சரி செய்து விடலாம் என்றும் அது ஆலோசனை வழங்குகிறது. இப்படி பலவிதமான ஆலோசனைகளை அடுக்கடுக்காக கூறும் பகுதிதான் நமது மனம் ஆகும். மனம் கூறும் அனைத்து ஆலோசனைகளையும் நம்மால் செயல்படுத்த முடியாது. அவற்றுள் ஏதாவது ஒன்றை மட்டும் தேர்ந்தெடுத்து தான் செயல்படுத்த முடியும். அவ்வாறு தேர்ந்தெடுக்கும் வேலையை செய்வதுதான் புத்தி அல்லது அறிவு என்னும் அம்சமாகும். அடுத்து வருவது சித்தமாகும். சித்தம் என்பது என்ன?
சித்தம் என்பது நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் அல்லது இயல்பு ஆகும். அது எவ்வாறு செயல்படுகிறது? நாம் ஒரு தெருவில் நடந்து சென்று கொண்டிருக்கிறோம். 500 மீட்டர் தூரத்திற்கு அப்பால் கும்பலாக சிலர் நின்று கொண்டிருக்கின்றனர். அவர்கள் ஏன் அவ்வாறு நின்று கொண்டிருக்கின்றனர் என்பது இங்கிருந்து பார்க்கும் நமக்கு தெரியவில்லை. அருகில் சென்று பார்க்கலாம் என்று நம் மனம் கூறுகிறது. அதே மனம் இன்னொன்றையும் கூறுகிறது. அவர்களை பார்த்தால் நல்லவர்களாக தெரியவில்லை, அங்கே ஏதோ தேவையற்ற விவகாரம் நடந்து கொண்டிருப்பது போல் தோன்றுகிறது. ஆகையால் நாம் அந்த பக்கம் செல்லாமல் வேறு தெருவழியாக சென்று விடலாம். இப்படி நம் மனதே எதிரெதிராக இரண்டு விதமான ஆலோசனைகளை வழங்குகிறது. இதுதான் மனம். இவற்றுள் இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பில் உள்ளதுதான் நமது புத்தி, அறிவு ஆகும். நமது மனம் காட்டும் முதலாவது ஆலோசனையை நமது புத்தி ஏற்றுக்கொள்வதாக வைத்துக்கொள்வோம். மனம் வழங்கிய முதலாவது ஆலோசனை என்ன? அந்த கூட்டத்தின் அருகில் சென்று பார்க்க வேண்டும் என்பதுதான் முதலாவது ஆலோசனை. அப்படி நாம் அருகில் சென்று பார்க்க வேண்டுமானால் என்ன விதமான மன உந்துதல் மற்றும் மன உணர்ச்சி நமக்கு தேவைப்படும்? அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் மற்றும் ஆர்வம் நமக்கு தேவைப்படும். முதலாவது ஆலோசனைக்கு மாறாக நமது புத்தி இரண்டாவது ஆலோசனையை ஏற்றுக்கொள்வதாக வைத்துக்கொள்வோம். அந்த இரண்டாவது ஆலோசனை என்பது என்ன? அந்த கூட்டத்தை புறக்கணித்து விலகிச் செல்ல வேண்டும் என்பதுதான் இரண்டாவது ஆலோசனை. இந்த இரண்டாவது ஆலோசனையை செயல்படுத்த என்ன விதமான மன உந்துதல் மற்றும் மன உணர்ச்சிகள் நமக்கு தேவைப்படும்? ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றும் எச்சரிக்கை மற்றும் பய உணர்வுகள்தான் நமக்கு தேவைப்படும். அத்தகைய ஆவல் மற்றும் பயம் போன்ற பல்வேறு உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்தும் கருவிதான் இந்த சித்தம் ஆகும். சித்தம் வெளிப்படுத்தும் இத்தகைய உணர்ச்சிகளுக்கு பெயர்தான் அகங்காரமாகும். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற இந்த நான்கு பகுதிகளும் மொத்தமாக சேர்ந்ததுதான் முழு மனம் அல்லது அந்தக்கரணம் ஆகும். இந்த மொத்த பகுதியானது 100% சக்தி உடையது. அதன் ஒவ்வொரு பகுதியும் தலா 25% சக்தி உடையது. நான்கு பகுதிகளும் சேர்ந்த மொத்த அம்சமே முழு மனமாகும். அதனுடைய முதலாவது பகுதியான மனம் என்பதுதான் உணர்மனம் ஆகும். உணர்மனம் என்பது வெறும் 25% சக்தியை மட்டுமே உடையது. உணர்மனம் என்பது முழு மனதின் ஒரு பகுதியாகவே இருந்தாலும் கூட உணர்மனம் மட்டும் தனித்து நின்று செயல்படும் ஆற்றல் கொண்டது. அது தனித்து நின்றும் செயல்படலாம், முழு மனதினுடைய அங்கமாக இருந்தும் செயல்படலாம். அது தனித்து செயல்படும் பொழுது 25% சக்தியை மட்டுமே உடையதாக உள்ளது. அதுவே முழு மனதின் அங்கமாக இருந்து செயல்படும் போது அந்த உணர்மனமே 100% ஆற்றலாக இருந்து முழு மனம் என்ற பெயரையும் பெறுகிறது. உணர்மனம் என்றால் என்ன, முழு மனம் என்றால் என்ன என்பதை நாம் சரிவர தெரிந்து கொள்வோமே ஆயின் நம்முடைய வாழ்க்கை பிரச்சனைகள் யாவற்றையும் எளிதாக எதிர்கொள்ள முடியும். ஆகவே இந்த இரண்டு அம்சங்களை பற்றியும் சரிவர நாம் தெரிந்து கொள்வோமாக. அந்த பெரிய பங்களாவின் வெளிவாசலில் வாயிற்காவலர் ஒருவர் நின்று கொண்டிருக்கிறார். அந்நிலையில் அங்கு வந்த முரட்டுத்தனமான ஒருவர் காவலரை அணுகி உங்கள் ஐயாவை பார்க்க வேண்டும் என கேட்கிறார். அவர் முரட்டுத்தனமான மீசையுடனும் இடுப்பில் ஒரு பெரிய பட்டாக்கத்தியுடனும் காணப்படுகிறார். அவரை உள்ளே அனுப்ப காவலருக்கு தயக்கம். ஆகவே அவர் உரிமையாளரை இன்டர்காமில் தொடர்பு கொண்டு விவரத்தை சொல்லவும் அவர் உள்ளே அனுப்ப அனுமதி கொடுக்கிறார். அந்த முரட்டு மனிதரும் வீட்டு உரிமையாளர் அமர்ந்திருக்கும் வரவேற்பறையினுள் நுழைகிறார். என்ன நிகழ்கிறது என்பதை வாயில் காவலரும் கவனித்து கொண்டே இருக்கிறார். உள்ளே நுழைந்த மனிதன் அங்கிருந்த உரிமையாளரை பார்த்து வணக்கம் செலுத்துகிறார். பிறகு இடுப்பில் சொருகியிருந்த பட்டாக்கத்தியை கழற்றி உரிமையாளர் முன்னால் இருந்த டீப்பாயின் மீது வைத்துவிட்டு மீண்டும் வணக்கம் தெரிவித்தவாறே வெளியேறி போய்விடுகிறார். வாயிற்காவலரும் நிம்மதி பெருமூச்சு விடுகிறார். இங்கு வாயிற்காவலராக வருவதுதான் நமது உணர்மனம், கான்ஷியஸ் மைண்ட் ஆகும். சந்தேகப்படுவதும் ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சுவதும் இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்று குழம்புவதும் புலம்புவதும் அதனுடைய இயல்பு. வீட்டு உரிமையாளராக வருவதுதான் முழு மனம், டோட்டல் மைண்ட் ஆகும். தேவையில்லாததையெல்லாம் எண்ணி இந்த முழு மனம் தன்னை குழப்பிக் கொள்வதில்லை. இது தேவைக்கேற்ப செயல்பட்டு எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் அனைத்தையும் எளிதாக அணுகி தீர்வு கண்டுவிடும். இன்னும் ஓர் உதாரணம். இருள்மண்டிய இரவு நேரம், புதர்கள் நிறைந்த ஒரு குண்டும் குழியுமான ஒரு பகுதியில் நாம் மட்டும் தனியே நடந்து செல்கிறோம். எந்த புதரிலாவது மோதிக்கொண்டு விடுவோமோ, எந்த குழியிலாவது இடறி விழுந்து விடுவோமோ என்ற நமது மனம் புலம்பிக் கொண்டும் தடுமாறிக்கொண்டும் வருகிறது. இப்படி புலம்பிக் கொண்டே வருவதுதான் உணர்மனம் ஆகும். கைகளால் துழாவிக்கொண்டே பதட்டத்துடன் நடந்து வந்து கொண்டிருந்த நாம் எங்கேயோ ஒரு இடத்தில் நம்மை அறியாமல் தடுமாறி கீழே விழுந்து விடுகிறோம். இப்போது நாம் எழுந்து நிற்க வேண்டும். இப்படி எழும்பலாமா அப்படி எழும்பலாமா என்று நாம் தடுமாறி விடுவோம். எந்த தடுமாற்றமும் இல்லாமல் நாம் நம்மை அறியாமலேயே எழும்பி நின்று விடுவோம். எழும்பிய பிறகுதான் எழும்பியதே நமக்கு தெரியும். இப்படி நாம் எழுந்து கொள்ளும் வகையில் நமக்குள்ளே செயல்படும் மனதுதான் முழு மனம் ஆகும்.
புதர்களுக்கு நடுவில் நாம் தடுமாறிக்கொண்டிருக்கும் பொழுது இறைவனை கூட நாம் உதவிக்கு அழைப்போம். ஆனால் நம்மை அறியாமல் நாம் எழுந்து நிற்கும் போது இறைவன் கூட நம் நினைவுக்கு வரமாட்டார். செயல்திறம் மிக்க முழு மனம் செயல்படும் போது இறைவன் கூட நமக்கு தேவையில்லை. நாம் எந்த செயலை செய்தாலும் அந்த செயலோடு இணைந்து கொண்டு தடுமாற்றம் எதுவும் இல்லாமல் செயல்படுவோமேயானால் அப்படி செயல்படுவதுதான் முழு மனம் ஆகும். தடுமாறிக்கொண்டே நாம் செயல்படுவோமேயானால் அது உணர்மனதின் தனிப்பட்ட செயல்பாடு ஆகும். உணர்மனது தனித்து செயல்படும் போதுதான் பிரச்சனைகள் உள்ளன. முழு மனதாக அது செயல்படும் போது அங்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. செயல் மட்டுமே அங்கு உள்ளது. முழு மனது செயல்பட நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் எதுவுமே செய்ய தேவையில்லை. அது இயற்கையானது. தாமாகவே அது செயல்பட்டுவிடும். முழு மனது எவ்வாறு செயல்படுகிறது என்பதற்கு இன்னும் ஓர் உதாரணம். நீங்கள் ஒரு மோட்டார் பைக்கில் வேகமாக போகிறீர்கள். ஒரு திருப்பத்தில் நீங்கள் திரும்பும்போது எதிராக இன்னொரு பைக் உங்களை நோக்கியும் வேகமாக வருகிறது. இப்போது நீங்கள் உங்களையும் காப்பாற்ற வேண்டும், அந்த பைக்கையும் காப்பாற்ற வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திப்பதற்கு நேரமில்லை. உங்களை அறியாமலேயே நீங்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டு உங்களையும் எதிரே வந்த பைக்கையும் காப்பாற்றி விடுகிறீர்கள். இங்கு உங்களது முழு மனம்தான் செயல்பட்டுள்ளது. இந்த முழு மனம் நமக்கு மட்டும்தான் செயல்படுகிறதா? நான் அப்போது பள்ளிக்கூடத்தில் 7ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தேன். எங்களது வீடு ஒரு கிராமத்தில் பெரிய தோட்டத்தோடு இருந்தது. நாங்கள் வளர்த்த நாய் தோட்டத்தின் உள்ளேயே சுற்றி கொண்டிருக்கும். ஒரு நாள் நான் தாமதமாக பள்ளிக்கூடம் செல்ல நேர்ந்ததால் தோட்டத்தின் பின்வாசல் வழியாக பள்ளிக்கூடம் சென்றேன். நான் சொல்வதை பார்த்த எங்களது நாயும் என்னுடன் வர ஆரம்பித்து விட்டது. விரட்டி பார்த்தும் கேட்காமல் அது எனக்கு முன்னால் சென்று என்னை கூட்டிச் செல்ல ஆரம்பித்து விட்டது. பள்ளிக்கூடம் செல்லும் வழியில் 2-3 தெருக்கள் உண்டு. அந்த தெருக்களில் தெருநாய்கள் அதிகம் இருக்கும். நமது நாயை கண்டால் அவை விடாது. அதனால் அதை தடுத்து பார்த்தும் தடுக்க முடியவில்லை. வேறு வழி இல்லாமல் அதை அதன் போக்கில் விட்டுவிட்டேன். நான் எதிர்பார்த்தது போலவே முதல் தெருவை கடந்து செல்லும் போது 10-15 நாய்கள் கொலை வெறியுடன் ஓடி வந்தன. நமது நாய் தொலைந்தது என்று முடிவு செய்தேன். ஆனால் அங்கே நடந்தது வேறு. நீங்கள் வெகு காலம் சந்திக்காத பழைய நண்பர்களை எல்லாம் ஒரு விசேட நிகழ்ச்சியில் சந்திப்பீர்களேயானால் என்ன செய்வீர்கள்? ஒவ்வொருவரையும் பார்த்து நீ எப்படி இருக்கிறாய், நீ எப்படி இருக்கிறாய் என்று அன்பு பாராட்டி விசாரிக்க ஆரம்பிப்பீர்கள். அத்தகைய காட்சிதான் அங்கேயும் அரங்கேறியது. நமது நாய் ஒரு விதமான அன்பு ஒலியை எழுப்பி தன் வாலை ஆட்டிக்கொண்டே நட்புறவோடு அந்த நாய்களை வலம் வர ஆரம்பித்தது.
கொலைவெறியுடன் வந்த அந்த நாய்கள் அன்பு ஒழுக வாலை ஆட்டும் நமது நாயை என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து குழம்பி நின்றன. அந்த நாய்களுக்குள் வலம் வந்த நமது நாய் ஒரு இடைவெளியை கண்டுபிடித்தது. அந்த இடைவெளியை பயன்படுத்தி மின்னல் வேகத்தில் தப்பி ஓடி ஒரு கடி கூட வாங்காமல் நமது தோட்டத்தை சென்று அடைந்து விட்டது. ஒரு மிருகத்துக்கு கூட இந்த முழு மனம் வேலை செய்துள்ளது. உணர்மனதின் பிரதான அம்சம் உணரும் தன்மை ஆகும். இருப்பது அனைத்தையும் இருப்பது போலவே காட்டும் அது குழந்தைத்தன்மை மிகுந்தது. உணர்மனம் ஒன்றே நமக்கு எட்டக்கூடிய பகுதியாகும். முழு மனம் என்பது நமது கைவசம் கிடையாது. நமது அனைத்து பணிகளையும் நம் கைவசம் உள்ள உணர்மனதின் மூலமாகவே செய்தாக வேண்டியுள்ளது. உணர்மனதானது தனக்கு எட்டக்கூடிய பகுதியை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டால் மட்டுமே அதனால் சுதந்திரமாக செயல்பட முடியும். தனக்கு எட்டாத பகுதியையும் அது கையில் எடுக்குமேயானால் எட்டக்கூடிய பகுதியையும் கூட சரியாக செய்ய முடியாமல் போய்விடும். ஆகவே அதனுடைய கடமை என்னவென்றால் தனக்கு எட்டாத பகுதியை முழு மனதிடம் ஒப்படைத்துவிட்டு எட்டக்கூடிய பகுதியை மட்டும் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்நிலையில் அந்த முழு மனமும் உணர்மனதின் பின்புலமாக இருந்து உணர்மனமாகவே மாற்றி அமைந்து தேவையான உதவிகளை செய்து செயல்கள் அனைத்திலும் வெற்றியை கொடுத்துவிடும். முழு மனம் என்பது நமது ஆழ்மனதுடன் இணைந்திடக்கூடிய தகுதியை உடையது. அதனால் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத ஒன்றை கூட சாத்தியப்படுத்தி காட்டும் ஆற்றலை தன்னகத்தே கொண்டது அது. ஆகவே முழு மனதை கடவுள் என்று கூறினாலும் அது மிகையாகாது. முழு மனதை உதவிக்கு வைத்துக் கொள்வது என்பது மனோவியல் ரீதியாகவும் சரியான ஒன்றே ஆகும். 30 படிகள் உள்ள ஒரு படிக்கட்டில் நாம் இறங்குவதாக வைத்துக்கொள்வோம். நமது கைகளிலும் தோள்களிலும் சுமைகள் உள்ளன. நாம் கவனமாக இறங்கி 5வது படிக்கு வருகிறோம். 30வது படியும் நமது கண்களுக்கு தெரியும் வகையில்தான் உள்ளது. அதனால் 30வது படியை மட்டுமே பார்த்து கொண்டு இறங்குவோமேயானால் இறங்கிக் கொண்டிருக்கும் படியில் நாம் இடறி விழுந்து விட நேரிடும். இதே வகையில் நிகழ்கால பணிகளுக்கு நமது கவனமானது 100% தேவைப்படுகிறது. அந்த கவனத்தை நமது எதிர்காலம் பற்றிய எதிர்பார்ப்புகள் பறித்து கொண்டு விடுமேயானால் நமது நிகழ்கால பணிகள் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுவிடும். ஆகவே சிக்கல் நிறைந்த எதிர்கால எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் முழு மனது என்ற கடவுளிடம் ஒப்படைத்து விடுவோமேயானால் நிகழ்கால பணிகளை முழு கவனத்துடன் எதிர்கொள்ள முடியும். இதனால் நமது பணிகள் அனைத்தும் வெற்றிகளையே நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும்.